அரசியல் கட்சித் தலைவர்கள் இன்று பிரச்சாரம் செய்யக்கூடிய இடங்களை இவர்கள் இன்று இங்கே பகுதியில் பார்க்கலாம்.
பிரதமர் நரேந்திர மோடி இன்று காலை 11 மணியளவில் தேனியில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு அதிமுக வேட்பாளர் ரவீந்திரநாத்தை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இதனைத் தொடர்ந்து பிற்பகல் 1 மணிக்கு ராமநாதபுரத்தில் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனை ஆதரித்து மோடி வாக்கு சேகரிக்கிறார். முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இன்று காலை 11 மணிக்கு தேனியில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ளும் பிரச்சாரக் கூட்டத்தில் பங்கேற்கிறார். அதனைத் தொடர்ந்து கரூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் தம்பிதுரையை ஆதரித்து மாலை 5 மணிக்கு அரவக்குறிச்சி, கரூர், கிருஷ்ணராயபுரம் ஆகிய பகுதிகளில் பிரச்சாரம் செய்கிறார். இரவு 7:30 மணிக்கு பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் NR சிவபதியை ஆதரித்து குளித்தலையில் முதலமைச்சர் வாக்கு சேகரிக்கிறார். துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் இன்று மாலை 4 மணிக்கு திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி பாமக வேட்பாளர் ஜோதிமுத்து மற்றும் நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் தேன்மொழியை ஆதரித்து நிலக்கோட்டையில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இரவு 7:30 மணிக்கு மதுரை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் ராஜ் சத்யனை ஆதரித்து பன்னீர்செல்வம் வாக்கு சேகரிக்கிறார். திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் இன்று காலை 9 மணிக்கு திருச்சி நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் திருநாவுக்கரசரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அதனைத் தொடர்ந்து மாலை 5 மணிக்கு நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி வேட்பாளர் சின்ராஜை ஆதரித்து வாக்கு சேகரிக்கிறார். மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் முனியசாமியை ஆதரித்து காலை 10 மணிக்கு சாத்தூர் அம்மன் கோயில் திடல், மரக்கடை நிறுத்தம் உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அதனைத் தொடர்ந்து மாலை 6 மணிக்கு ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் விஜயபாஸ்கரை ஆதரித்து அரண்மனை, பரமக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் கமல்ஹாசன் வாக்கு சேகரிக்கிறார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் இன்று மாலை 5 மணிக்கு பெரம்பூரில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அதனைத் தொடர்ந்து இரவு 8 மணிக்கு சென்னை புரசைவாக்கம் பகுதியில் பொதுமக்களை சந்தித்து சீமான் வாக்கு சேகரிக்கிறார்.